sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசிய கட்சிகள் ஏட்டிக்கு போட்டியாக செயற்படுவார்களாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்கிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன். பல வருடங்களாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த நபர் போலீசாரால் கைது. ஆளும் தரப்பு எம்பிக்களின் வேதனம் தொடர்பில் நாடாளுமன்றத்திடம் விளக்கம் கோரிய கையூட்டல் ஆணைக்குழு. வவுனியாவில் குளத்தில் நீராடச் சென்ற போது சுழியில் சிக்கி இளைஞன் பரிதாப உயிரிழப்பு. யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, ஆபத்தான நிலையில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. வெள்ளை பாலத்தடியில் கார் கவிழ்ந்த விபத்து, தந்தை, தாய் மற்றும் மகள் படுகாயம். ஜனாதிபதி வடக்குக்கு சென்று தனது அரசியல் பரப்புரைகளை மேற்கொள்வதை விடுத்து நாட்டின் பொருளாதார அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும். நளின் பண்டார காட்டம். மார்ச் மாத இறுதிக்குள் 5 லட்சம் சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை வழங்க தீர்மானம். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்களில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு. மகாநாயக்க தேரரிடம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. கைத்துப்பாக்கிகளுடன் கொழும்பில் இருவர் குற்றப்புலனாய்வு பணியகத்தால் கைது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் சட்டவிரோதமான முறையில் வெட்டப்படும் மரங்கள், போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். தமிழினத்தின் இருப்பினை பாதுகாத்துக் கொள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் ஒற்றுமை தேவை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டார். தாங்கள் விரும்பியவாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயற்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விரும்பினால் அது நடக்காதென்றும் அவர் தெரிவித்தார். சமகால அரசியல் நிலைமை குறித்து ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொது விடயங்களிலாவது தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். இதனை விடுத்து தமிழ் தேசிய கட்சிகள் இன்னும் ஏட்டிக்கு போட்டியாக செயற்படுவோமாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். தற்போதைய அரச தரப்பினர் கொள்கை ரீதியாக அதிகார பகிர்வுக்கு எதிரானவர்கள். இந்த நாட்டில் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் நிச்சயம் புதிய அரசமைப்பொன்று கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் துன்னாலை காட்டுப்பகுதியில் பல வருடங்களாக சட்டவிரோத கசிப்புற்பத்தியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை நெல்லியடி போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். நெல்லியடி அரச புலனாய்வு சேவைக்கு கிடைத்த தகவலொன்றின் அடிப்படையில் துன்னாலை காட்டுப்பகுதியை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். தப்பியோடிய மற்றைய சந்தேக நபர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் நெல்லியடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சுற்றி வளைப்பில் 50,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 70,000 கூடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடய பொருட்கள் பருத்தித்துறை நீதிமன்றில் ஒப்படைக்க போலீசார் தீர்மானித்துள்ளதாக தெரிய வருகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வேதனம் ஒரு குறிப்பிட்ட கணக்கில் வரவு வைக்கப்படுகிறதா அல்லது அந்தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறதா என்பது தொடர்பில் கையூட்டல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நாடாளுமன்றத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விளக்க கோரல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் மாதாந்த கொடுப்பனவுகள் அரசியல் நோக்கங்களுக்காய் பயன்படுத்தப்படுவதாகவும் ஊழல் என்றும் அவர் முறைப்பாட்டில் கூறியிருந்தார். கம்மன்பில கடந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த முறைப்பாட்டை செய்திருந்தார். தற்போதுள்ள சட்ட விதிகளின் கீழ் விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் ஆணைக்குழுவிடம் பதில் கோருவதாக உதய கம்மன்பில தன்னுடைய முறைப்பாட்டில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கமைய கையூட்டல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நாடாளுமன்றத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. நேற்று 7 இளைஞர்கள் கொண்ட குழுவினர் வவுனியா மடுக்கந்த வீதி குளத்தில் நீராடச் சென்ற போது 3 பேர் குளத்தில் இறங்கி நீராடிய போது ஒருவர் மட்டும் சுழியில் சிக்கி உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞன் வவுனியா கோவில் குளம் இந்து கல்லூரியின் உயர்தர வணிக பிரிவு மாணவனும் வவுனியா லங்கா லயன்ஸ் விளையாட்டுக் கழக இளம் தொடக்க துடுப்பாட்ட வீரரும் ஆவார். இந்த சம்பவம் நேற்று மாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளாகிய நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. கெப்ரக வாகனம் ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்று மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. படுகாயமடைந்த நபர் ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் காரின் கட்டுப்பாட்டை இழந்த சாரதி அதை வீதியோரத்திலிருந்த பாலத்திற்குள் செலுத்தியமை விபத்துக்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிவேகமாக வந்த கார் வல்வை பாலத்தில் உள்ள பாலத்துக்குள் பாய்ந்து தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. இதன்போது கார் அங்கிருந்து சேற்றுக்குள் புதைந்த நிலையில் அதில் பயணித்தோர் சிக்கிக் கொண்டனர். இந்த விபத்தில் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் மகள் ஆகிய மூவரும் படுகாயமடைந்தனர். காயமடைந்த மூவரும் உடனடியாக மீட்கப்பட்டு மந்திகை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவம் குறித்து அச்சுவேலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் விபத்துக்குள்ளான காரை மீட்டெடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதிக்கு நாளுக்கு நாள் வீழ்ச்சியடைந்து வருகிறது. இவ்வாறான சிக்கல்கள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. எனவே குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக வடக்குக்கு சென்று மதங்களை அடிப்படையாக கொண்ட கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்த்து நாட்டின் பொருளாதாரம் அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வலியுறுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் சரியான நிலைப்பாடு என்ன என்பது அரசாங்கத்துக்கும் தெரியவில்லை. ஒருபுறம் பிரதமர் ஹரணி அமரசூரிய கல்வி சீர்திருத்தம் அவ்வாறு முன்னெடுத்துச் செல்லப்படும் என்று கூறுகிறார். மறுபுறம் அதற்கெதிராக ஆளும் தரப்பினர் கருத்துக்களை முன்வைக்கின்றனர். தனிப்பட்ட நபர்களுடைய தேவைக்காக அன்றி எதிர்கால முன்னேற்றத்துக்காக கல்வி சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் நளின் பண்டார மேலும் தெரிவித்தார்.
அச்சிடுவதற்கு நிலுவையில் உள்ள சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை அச்சிட்டு விநியோகிக்கும் நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை பெற்றுக்கொள்ளாத 5 லட்சம் சாரதிகளுக்கு அச்சிட்ட அட்டைகள் அஞ்சலூடாக அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்தார். முன்னதாக அனுமதி பத்திரத்தை அச்சிடும் அட்டைகளுக்கு ஏற்பட்ட தட்டுப்பாட்டின் காரணமாக நிரந்தர அனுமதி அட்டைகளை வழங்குவது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டது. தேவையான அட்டைகள் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்களில் ஏற்பட்ட பிரச்சினைகளை விரைவில் தீர்த்து மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்குவதற்கு நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதீச மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக தேரர்களிடம் தெரிவித்தார். கண்டிக்கு நேற்று விஜயம் செய்த அமைச்சர் நலிந்த ஜெயதீச அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களின் மகாநாயக தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றுக்கொண்ட போது இந்த விடயத்தை தெரிவித்தார். கடந்த ஏப்ரலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்த போது இந்தியாவின் பௌத்த சிறப்புமிக்க வழிபாட்டு சின்னங்களை இலங்கை மக்களும் வழிபட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அதற்கமையவே எதிர்வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி நாட்டுக்கு கொண்டுவரப்பட உள்ளது. இது தொடர்பில் மகாநாயக்க தேரர்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தம் நீண்ட காலமாக முன்னெடுக்கப்படாமல் இருக்கிறது. எனவே சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த எமது அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் அவர் இதன்போது உறுதியளித்துள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியுடன் 2 சந்தேக நபர்கள் தெற்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியகத்தால் கைது செய்யப்பட்டனர். இந்த பணியகத்துக்கு சனிக்கிழமை கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் மருதானை பட்டியாவத்தை பகுதியில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது 2 கிராம் 500 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இவர் கொழும்பு 10 பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர் மற்றொரு நபரிடம் தோட்டாக்களை வழங்கியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்ததை அடுத்து மற்றொரு சந்தேக நபரும் அதே பணியகத்தால் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து 9 மில்லிமீட்டர் ரகத்தைச் சேர்ந்த 75 தோட்டாக்களும் T56 ரகத்தைச் சேர்ந்த 45 தோட்டாக்களும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 32 வயதுடைய இந்த சந்தேக நபர் கொழும்பு 10 பகுதியைச் சேர்ந்தவராவார். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு பகுதியில் அண்மை காலமாக மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் மற்றும் நெத்தலியாறு பகுதிகளில் இரவு வேளை பெறுமதிமிக்க மரங்களை சட்டவிரோதமான முறையில் எவ்வித அனுமதியுமின்றி வெட்டி வேறு பகுதிக்கு கொண்டு செல்லப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 15ஆம் தேதி பொங்கல் தினத்தன்று வீட்டு உரிமையாளரான 85 வயதுடைய முதியவர் வைத்திய சிகிச்சைக்காக உறவினர் வீட்டில் தங்கி நின்று சிகிச்சை பெற்று வந்ததன் காரணமாக வீட்டு உரிமையாளருக்கு சொந்தமான காணியில் காணப்பட்ட பெறுமதிமிக்க முதிரை மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நள்ளிரவு நேரத்தில் வெட்டப்பட்டு உளவு இயந்திரம் ஊடாக வேறு பகுதிக்கு கொண்டு செல்லப்படுவதாகவும் இந்த விடயம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டில் கடும் பனிப்பொழிவுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கானோர் பேரணியில் ஈடுபட்டுள்ளனர். கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்ற வாசகத்துடன் பதாதைகளையும் தேசிய கொடிகளையும் ஏந்தியவாறு மக்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். கிரீன்லாந்தின் தலைநகர் நூக் நகரில் இருந்து அமெரிக்க துணை தூதரகம் வரையில் ட்ரம்புக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பியவாறு அவர்கள் பேரணியாக சென்றிருந்தனர். அமெரிக்காவிடம் தேசிய பாதுகாப்புக்காக கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பை நிறுவ டொனால்டு ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கிரீன்லாந்து முக்கியமானது என்பதால் ட்ரம்ப் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருவதாகவும் கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்காவின் முடிவுக்கு ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.